எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஓய்வூதிய பணிப்பாளருடைய ஒரு சுற்றறிக்கை தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலில் அவ்வப்போது ஓய்வூதிய திணைக்களம் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பாக பொது நிர்வாக அமைச்சு போன்றன வெளியிடுகின்ற சுற்றறிக்கைகளை உடனுக்குடன் பெற்று தருவதுண்டு. அந்த வகையில் வெளியாகி இருக்கின்ற ஒரு முக்கிய சுற்றறிக்கை மற்றும் ஆலோசனை கடிதம் ஒன்று தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலோசனை கடிதமானது ஓய்வூதிய திணைக்கள பணிப்பாளரினால் பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சரவை செயலாளர் மற்றும் முப்படையினர் என பலருக்கு இந்த கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக 2025 7 என்று சொல்லி இதுக்கு இலக்கமிட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றறிக்கையும் பொதுவாக சிங்கள மொழி மூலம்தான் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இது சம்பந்தமாக அதாவது அரசாங்கத்தினுடைய அண்மைக்கால ஒரு அறிவித்தல் ஒன்று காணப்படுகிறது. சகல அறிவுறுத்தல்களும் வந்து மும்மொழியிலும் வெளியிடப்படணும் என்று சொல்லி. ஆனால் இந்த சுற்றறிக்கை வந்து சிங்கள மொழியில தான் வந்தது. 2025 7 என்று சொல்லி இலக்கமிட்டிருக்கிறார்கள். நான் சொன்னது போல இது இவர்களுக்கு விலாசமிடப்பட்டது. ஆனால் ஓய்வூதியர்கள் இது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதுல முக்கியமாக 2025ஆம் ஆண்டு பாதீட்டின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெறுகின்ற அரச ஊழியர்களுக்கு வந்து இதுவரை அந்த சுற்றறிக்கை முற்றுமுழுதாக அமுல்படுத்தப்படாத ஒரு சூழல் காணப்படுகிறது. இதில் தெளிவின்மை அல்லது அதிகரித்த வேலைப்பளு என சொல்லி பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. பலருக்கு 2025 ஓய்வு பெற்றவர்களுக்கு பழைய ஸ்கீம்ல தான் பென்ஷன் வந்து கணிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக தற்போது அநேகமான முறைப்பாடுகள் கிடைத்ததனால் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஓய்வூதிய திணைக்களமானது நிறுவன தலைவர்களிடமிருந்து ஒரு தகவல் ஒன்றை கோரியிருக்கிறது. இதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்று இதுவரை பென்ஷன் வழங்கப்படாதிருக்கின்றவர்கள் தொடர்பான தகவல்கள், அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்று இதுவரை 2027 ஜனவரி 1 சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு வழங்கப்படாதவர்கள் மற்றும் தற்போது 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்று தற்போது பென்ஷன் வழங்கப்படுகின்ற போது எவ்வாறான பென்ஷன் தொகைகள் அல்லது எவ்வாறான பணிக்கொடை இதுவரை வழங்கப்பட்டு வருகிறது என்பது தொடர்பான பல தகவல்களை அவர்கள் கோரியிருக்கிறார்கள். இந்த தகவல்களை உடனடியாக அந்தந்த நிறுவன தலைவர்கள் வந்து ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. அதன் பின்பு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. இந்த கடிதத்தில் வந்து முக்கியமாக ஓய்வூதிய பணிப்பாளர் மற்றும் பல உயர்மட்ட அதிகாரிகளுடைய தொலைபேசி இலக்கங்களையும் கூட அவர்கள் ஸ்பெஷலாக வெளியிட்டிருக்கிறார்கள். தேவைப்படுபவர்கள் நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் அந்தந்த நிறுவனங்கள், நீங்கள் சேவையாற்றிய நிறுவனங்கள் இந்த தகவல்களை அவர்களுக்கு ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அனுப்புவார்கள். நீங்கள் இந்த விடயத்தை தெரிந்து கொண்டால் மாத்திரம் போதுமானது. இது சமூக ஊடகங்களில் இருந்து பெறப்பட்ட ஒரு தகவல். ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய இணையதளத்திலும் கூட இந்த தகவல் பிரசுரிக்கப்படவில்லை. ஆனால் ஓய்வூதிய திணைக்களத்தினால் தான் இது வெளியிடப்பட்டிருக்கிறது. பணிப்பாளர் விஸ்ராம வெட்டுப்பு அத்தியட்ச ஜெனரால் இதில் கையொப்பமிட்டு தான் இதை வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த தகவல் வந்து 2025ஆம் ஆண்டு மற்றும் அதன் பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும். பலர் இது சம்பந்தமான சந்தேகங்கள் பல காணப்படுகின்றன. பலருக்கு இதுல ஓய்வூதியம் கணிக்கப்படாமல் இருக்கின்ற பல சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றபடியினால் இது முக்கியமான ஒன்றாக காணப்படும். எனவே ஓய்வூதியர்களை இதை பொருத்தமானவர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.